Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் இத்தனை காலமாக வைத்த வேண்டுதல்களை இன்று நிறைவேற்றும் நேரம் வந்துவிட்டது. சாயப்பா இன்று என்னுடைய நாளன்று வந்திருக்கின்றேன். உன் சாயப்பாவை நிராகரித்து விடாமல் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேட்டு இறுதி வரை பொறுமையாக கேள். அப்போதுதான் நான் என்ன சொல்கிறேன் என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். உன் அனைத்து வேண்டுதல்களையும் இன்று தான் நிறைவேற்ற வந்திருக்கின்றேன். உன் கண்ணீரும் துக்கமும் அளவில்லாமல் போய்விட்டது. உன் மனம் வேதனை அடைந்து உன் மனங்கள் ரணங்களாகி நீ தேவையில்லாமல் தேவையற்ற செயலுக்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை நான் உணர்ந்து இன்று உன்னிடம் பேசவே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, தேவையில்லாத செயல்களுக்காக ஏன் நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய்? உன் அருமை தெரியாமல் உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து நீ வேதனை கொள்ளாதே. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கை முழுவதும் நீ தனிமையில் இருப்பதை உன் சாயப்பா மட்டும் நான் விரும்புவேனா? அதற்கான வேலையைத்தான் நான் செய்து கொண்டும் இருக்கின்றேன். உன் அருமையை புரிய வைத்து உன்னிடம் அழைத்து வர வேண்டியது என் பொறுப்பு என்று உன்னிடம் எத்தனையோ முறை நான் சொல்லியும் விட்டேன். ஆனால் அதையே நினைத்து கொண்டு உன்னை வருத்தி கொண்டும் திரும்ப திரும்ப உன் சாயப்பாவிடத்தில் நீ அதையே கேட்டுக்கொண்டும் அல்லது கண்ணீர் விட்டு கொண்டும் இருக்கிறாய். தேவையில்லாத விஷயத்தை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை நீ கவனி. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் கடமையை நீ சரிவர செய்தாலே உன்னை அனைவரும் தேடி வருவார்கள். உன்னை விட்டு சென்றது தவறு என்று உணர்ந்து உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. அதற்காக நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன் வேலையை நீ செய்து கொண்டு வா. அப்போதுதான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறவும் முடியும். உன் துணை உன் அருமை தெரிந்து உன்னிடம் வரும்போது உன் நிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ நினைத்திருக்கிறாயோ அப்போதுதான் உனக்கான பெருமை அவர்களிடமிருந்து கிடைக்கும். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உன் அப்பாவிடம் வேண்டுவதை என் செவிகளில் எட்டி கொண்டு தான் இருக்கிறது. என் குழந்தையை நான் விட்டுவிட மாட்டேன், அனைத்தையும் உன் கரங்களில் நான் சேர்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வளமாக்கு. உன் முயற்சியை மட்டும் நீ செய்தால் போதும், உனக்கான நல்ல முடிவை உன் சாயப்பாவால் நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. ஏனென்றால் உன் சாயப்பா இருக்க நான் என்ன எதுக்கு பயம்? ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.